பெரிய ஆட்கள் சொல்லித்தான் இவ்வளவு நாட்கள் இவர்களை கைது செய்யாமல் இருந்தார்கள். பிரச்சனை பூதாகரம் ஆயிருச்சு, அரசுல இருந்து பிரஷர் வந்துச்சுங்கிறதுக்காக இவர்களை பலி கொடுப்பதற்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 2 நாள்ல 876 பேரை நாங்கள் பிடிச்சோம் லிஸ்ட் கொடுக்க முடியுதுன்னா, இந்த 876 பேரும் இவ்வளவு நாளா எங்க இருந்தாங்க? இங்க எதனா நடமாட்டிக்கிட்டு இருந்தாங்க, இங்க எதனா சுத்திக்கிட்டு இருந்தாங்க. நாங்க திடீர்னு பார்த்தா 2 நாள் 1500 லிட்டர் சாராயத்தை ஊரலை கண்டுபிடிச்சு அழிச்சோங்கிறீங்க. அப்ப இந்த ஆண்டு முழுக்க எவ்வளவு காய்ச்சப்பட்டது என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியாம போச்சு? இதை நாங்க நியாயப்படுத்த விரும்பல அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வராங்க. ஆனா அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ற இடம்னு வரும்போது ஒரு கலெக்டரை டிரான்ஸ்ஃபரோ அல்லது ஒரு எஸ்பியை சஸ்பெண்டோ இந்த லெவலோட நிற்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கிட்ட மாமூல் வாங்கியிருக்காங்கிறது தான் விஷயம். சின்ன கட்சி பெரிய கட்சி வித்தியாசம் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்துல இருந்தா இன்னும் கூடுதலாக போவோம். ஏன்னா நமக்கு எப்பயுமே தொழில் பண்றவங்க அரசியல் கட்சியை பகச்சிக்க மாட்டாங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு பொறுப்பான உங்கள் கட்சியினுடைய அமைச்சர், 2 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அவங்கள தொடங்கி அத்தனை பேருக்கும் நீங்க என்ன மாதிரியான இன்புட்ஸை கொடுக்க போறீங்க, வாங்க போறீங்க, அவங்களுடைய ஹேண்ட்ஸ் அதில் எந்த அளவுக்கு இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதை பார்த்து அதன் மீதான நடவடிக்கையை எடுக்காத வரை இது தொடரத்தான் செய்யும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு வளவனோட இணைஞ்சிருக்கோம். வணக்கம் வளவன்.
வணக்கம் சார்.
இப்போ கள்ளக்குறிச்சி விவகாரம் தமிழ்நாடு முழுக்க மிக பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நேஷனல் நியூஸாக கூட மாறிக்கிட்டு இருக்கு.
இன்டர்நேஷ்னல் நியூஸாகவே மாறி இருக்கு.
ஆமாம், இன்டர்நேஷனல் நியூஸாகவும் மாறி இருக்கு. இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் வந்து சில திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கார். ஒரு கிரைசிஸ் நடந்திருக்கு. நடந்தோடனே ஒரு மிகப்பெரிய திட்டங்களை அறிவிச்சிருக்காரு. ஒரு 10 லட்சம் பணம் கொடுக்குறதா இருக்கட்டும், பல விஷயங்கள் என்ன அப்படின்னா குழந்தைகளை பாதுகாக்கிறதுக்கு அவங்களே வந்து சில திட்டங்களை முன்வைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் நேற்று எதிர்கட்சிகள் ப்ளஸ் பாஜக இவங்க வந்து சட்டமன்றத்தில் சில அமளிகளை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய தரப்பை முன்வைக்காமல் சில சில பிரச்சனைகள் வந்து சட்டமன்றத்தில் நடந்திருக்கு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஒரு கிரைசிஸான சூழலில் ஒரு பொறுப்பான எதிர்கட்சி எப்படி நடந்திருக்கணும்?
கேள்வியில் நான் இப்படி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கிரைசிஸான சூழலில் பொறுப்பான எதிர்கட்சி எப்படி செயல்படணும் அப்படின்னா, ஒரு கிரைசிஸான சூழலில் கிரைசிஸ்க்கான காரணங்களை ஆளுங்கட்சி எப்படி கையாண்டது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துட்டு அதுக்கு பிறகு எதிர்கட்சிகளுக்கு வரலாம். ஏன்னா நாங்கள் எதிர்கட்சி அரசியல் பண்ணாமல் அவியலாக பண்ணுவோன்னு கேட்டவர் இன்றைய முதலமைச்சர் தான். நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்குறோம். கள்ளச்சாராயம் அப்படிங்கிறத ஒரு நாளும் இந்த முறை கொத்து கொத்தாக மரணங்கள் அப்படிங்கிறது இத்தனை பெரிய எண்ணிக்கையில் வரும்னு யாரும் எதிர்பார்க்கல. ராய்டர்ஸ்ல இருந்து பிபிசில இருந்து அத்தனை சர்வதேச ஊடகங்களும் பேசுகிறது.
மரணம் தொடர்ந்துட்டு இருக்கு.
மரணம் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்குது. இல்லை, ஒரு விஷயம் என்னன்னா, இந்த முதல் 2 நாளோட நமக்கு வந்துருமே தவிர இதுக்கப்புறம் ஒரு வாரம் இருந்து டயாலிசிஸ்ல இருந்து இறக்குறவங்களெல்லாம் அதில் சேர்க்க மாட்டாங்க கணக்கில். இப்போ அவங்களுடைய குடும்பங்கள் நிர்கதியாக போகாதா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்கு. இது தனி அடிப்படையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இது ரெகுலராக அங்கே நடக்கக்கூடியது. அவர்களுக்கு பல இடங்கள்ல குடிசை தொழில் என்கிற ரீதியில கல்வராயன் மலை பகுதியிலும் சரி, அங்கே சுத்து வட்டாரங்கள்ல ஓரளவுக்கான இடத்துல இதை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு சப்ளை செயினும் இருக்கிறது. அவங்க காய்ச்சி அதை கொண்டு போகிறது. இதுலேயே ஊரலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணம் கட்டி முன்பதிவு பண்ணி நிகழ்ச்சிகளுக்கு முன்பதிவு பண்ணி அட்வான்ஸ் புக்கிங்கில் கள்ளச்சாராயத்தை ஆர்டர் பண்ணுற அப்படிங்கிற முறையும் கூட இருக்குது. இப்போ இன்றைக்கி நமக்கு திருமணங்களோ இல்லை விசேஷங்களோ எதுனாலும் பார்ட்டி பண்ணுறது அப்படிங்கிற இடத்துல வருது இல்லையா? இதில் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சில லெவலுக்கு சில எலைட்ஸும் கூட கல் குடிக்கணும், இல்லை கள்ளச்சாராயங்கிறத விட அதுக்கு நம்ம ஊரலில் போட்டு வாங்குறது அப்படிங்கிற மாதிரியான அது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு வெளியில் போகிறப்ப இது பண்ணுறதுங்கிற மாதிரி இருக்கும்.
சாராயம்.
அதை தாண்டி உழைக்கும் மக்களுக்கு அவங்க அன்றாடம் உடல் உழைப்பை நல்கக்கூடியவர்கள், வேற வழி இல்லாமல் சுரண்டப்படக்கூடிய மக்களாக இருக்கிறவங்களுக்கு அந்த கள்ளச்சாராயம் தான் ஒரே சொலேஸாக இருக்குது. சரியா தவறா, இது ஆரோக்கியமா, இதெல்லாம் கேள்வியே கிடையாது. அவங்களுக்கு அவங்களுடைய உழைப்பு அன்றாடம் உடல் உழைப்பு செலுத்திட்டு வரவங்களுக்கு வேற வழி இல்லைன்னும் போது அங்கே தான் வராங்க. எங்கே இங்கே அதிகமாகுது அப்படின்னா, திடீர்னு மெத்தனால் என்பது இன்றைக்கு ரெஸ்ட்ரிக்டட் பொருள். இன்னைக்கு நேரத்தில் 22 வருஷமா தமிழ்நாட்டில் மெத்தனாலினுடைய விற்பனையை நேரடியாலாம் நீங்கள் அப்படி போய் வாங்கிட முடியாது, பலதுக்கு நமக்கு தடை கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு பொருள் அது உள்ளே வந்திருக்கு அப்படின்னா அப்போ அதை தடுக்க தவறிய இடம் எங்கேருந்து வருதுங்கிற கேள்வி இருக்குது. இந்த கள்ளக்குறிச்சியில் ஏற்கனவே லா அண்ட் ஆர்டருக்கும் இன்டெலிஜென்ஸ்க்கும் உளவுத்துறைக்கும் சரி சட்ட ஒழுங்கு போலீஸ்க்கும் சரி ஒரு பெரிய முரண் என்பது பிரச்சனைங்கிறது பேரலாக ஓடிக்கிட்டே இருந்தது. கடந்த முறை கன்னியாகுமரியில் அந்த சக்தி பள்ளி அந்த மாணவி இறந்த பிறகு பெரிய கலவரமாச்சு இல்லையா? அந்த காலகட்டத்திலேயே எல்என்டோவுக்கும் உளவுத்துறைக்குமான மோதல்ங்கிறது வெளிப்படையாக இருந்தது. நாங்கள் ரிப்போர்ட் பண்ணி அவங்க தடுக்க தவறிட்டாங்கிற லெவலுக்கு ஒருவர் மீது ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டார்கள். இப்படியான சூழல்ல இந்த முறை மதுவிலக்கு காவல்துறையும் அவங்க தனியாக போயிருக்கிறாங்க, அவங்க தடுக்க தவறி இருக்கிறார்கள் அப்படிங்கிறது. தடுக்க தவறுதுன்னா அவங்க ரெகுலராக மாமூல் போயிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அதிகாரிகள் மட்டத்தை தாண்டி அரசியல்வாதிகள் மட்டத்தினுடைய பேக்கப் இல்லாமல் அதை செய்ய முடியாது. அந்த சம்மந்தப்பட்ட கண்ணுக்குட்டிங்கிறவர் கைது பண்ணியிருக்காங்க இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு ரொம்ப பக்கம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்து தான் மையத்தில் வச்சு அவர் காய்ச்சிருக்கிறார் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ சம்பவம் நடந்து உங்களால் ஒரே நாளில் 2 நாளில் 876 பேரை நாங்கள் பிடிச்சோன்னு லிஸ்ட் கொடுக்க முடியுதுன்னா, இந்த 876 பேரும் இவ்வளோ நாளாக எங்கே இருந்தாங்க? இங்கே எதனா நடமாட்டிக்கிட்டு இருந்தாங்க, இங்கே எதனா சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் திடீர்னு பார்த்தா 2 நாள் 1500 லிட்டர் சாராயத்தை ஊரில் கண்டுபிடிச்சி அழிச்சோங்கிறீங்க. அப்போ இந்த ஆண்டு முழுக்க எவ்வளோ காய்ச்சப்பட்டது என்னங்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியாமல் போச்சு? ஒரு சம்பவம் நடந்த பிறகு உங்களால் இவ்வளோ பாய்ச்சல்ல வேக வேகமாக பாஞ்சு பாஞ்சு பிடிக்க முடியுதுன்னா இவ்வளோ நாள் இருந்ததை தவற விட்டதுங்கிறது நெக்லிஜென்ஸ் ஆஃப் டியூட்டிக்குள்ளே வராதாங்கிற கேள்வி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா திமுக அரசு முழுக்க முழுக்க அரசு நிர்வாகத்தினுடைய தோல்வி தோற்றிருக்கிறார்கள்ங்கிறத இதை நாங்கள் நியாயப்படுத்த விரும்பலை அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வராங்க. ஆனால் அக்கௌண்டபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணுற இடம்னு வரும்போது ஒரு கலெக்டரை டிரான்ஸ்ஃபரோ அல்லது ஒரு எஸ்பியை சஸ்பெண்டோ இந்த லெவலோட நிற்கணுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. நேரடியாக மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கிட்ட மாமூல் வாங்கியிருக்காங்கிறது தான் விஷயம். சின்ன கட்சி பெரிய கட்சி வித்தியாசம் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தால் இன்னும் கூடுதலாக போகும். ஏன்னா நமக்கு எப்பயுமே தொழில் பண்ணுறவங்க அரசியல் கட்சியை பகச்சிக்க மாட்டாங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க, ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு கூட கொடுப்பாங்க. இதுதான் அங்கே நாமா பெரும்பாலும் இருக்கும் அப்படின்னும் போது அப்படியாக எல்லாரும் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. அதை விட முக்கியம் லோக்கல் மீடியா, அவங்க மிரட்டி வாங்குறது, அவங்களும் இதில் கல்பிரிட்ஸாக நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. இந்த இன்சிடென்ட்ல நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, வழக்கமாக இப்போ ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் சாராயம் காய்ச்சி அதை கொண்டு போய் பேக்கெட் போட்டு விற்கிறதுங்கிற ஒரு சைக்கிள்குள்ளே இருந்திருக்காங்க. அந்த சைக்கிள் திடீர்னு உடையுது. என்னன்னா ஒரு இறப்பு நடக்குது. இறப்பு முடிச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இறப்பு அது சார்ந்த விஷயங்கள்னும் போது அங்கே வர்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஒரு ஆர்டர் வந்த வேகத்தில் அவன் கமர்ஷியல் லெவலுக்கு அதை நகர்த்தும் போது கூடுதலாக உற்பத்தி பண்ணுறதுக்கு இல்லாமல் இண்டஸ்ட்ரியல் மெத்தனால வாங்கி கலந்து டைல்யூட் பண்ணி கொடுக்கணுங்கிற இடத்துக்கு போயிருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுது. அப்போ அந்த இடம் இண்டஸ்ட்ரியல் மெத்தனால் எப்படி இருந்துங்க? தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட 7 to 8 ஆலைகளுக்கு தான் இண்டஸ்ட்ரியல் மெத்தனால் வாங்குவதற்கு நேரடியாக விஷயங்கள் அதுக்கான உரிமைகள் எல்லாம் இருக்குது, உரிமங்கள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அங்கே எங்கேருந்தும் வரல, இது பாண்டிச்சேரியிலேருந்து மொபிலைஸ் ஆச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டிங்க. மொபிலைஸ் ஆகி உள்ளே வருதுன்னா தடை செய்யப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன், தடை செய்யப்பட்ட பொருள் உள்ளே வரும்போது நீங்கள் அப்போ ஏன் தடுக்காமல் போனீங்கிற கேள்வியிலேருந்து இவ்வளவும் நீண்டுக்கிட்டு வருது. நீங்கள் இந்த 10 லட்சம் கொடுப்பது சரியா தவறா அப்படின்லாம் பலரும் கேள்வி எழுப்புறாங்க. நம்ம அதை ஒரு ஓரம் வச்சோன்னா அரசு செய்திருக்கக்கூடிய தவறுகளுக்கு விலையாக இதை இப்போதைக்கு கொடுத்து டெம்பரவரியாக மூட பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. கள்ளச்சாராயம் ஒழிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அதுக்கான முயற்சிகள் இதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறாங்க? ஏன்னா ஒரு விசாரணை கமிஷன் போடுறதோ இல்லை அவர்களுக்கான பணமோ அப்படிங்கிறது இதை இப்போதைக்கு ஊற்றி மூடுவதற்கான வழியே தவிர பர்மனன்ட் சொல்யூஷன் கிடையாது. அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்துக்கு பொறுப்பான உங்கள் கட்சியினுடைய அமைச்சர், 2 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க, அவங்களில் தொடங்கி அத்தனை பேருக்கும் நீங்கள் என்ன மாதிரியான இன்புட்ஸை கொடுக்க போறீங்க, வாங்க போறீங்க, அவங்களுடைய ஹேண்ட்ஸ் அதில் எந்த அளவுக்கு இருக்குங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அதை பார்த்து அதன் மீதான நடவடிக்கையை எடுக்காத வரை இது தொடரத்தான் செய்யும்.
இப்போ இந்த சூழ்நிலையில் தான் நான் இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஆளும் கட்சி அவங்க வந்து ஆமாம் தவறு நடந்துருச்சு, பாராளுமன்றத்திலேயே வந்து நாங்கள் ஓடி ஒளியில அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்கிறாரு. இப்போ இந்த சூழலை பயன்படுத்தி கொண்டு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தால் இது திரும்ப தொடராது அப்படிங்கிறதுக்கு ஒரு எதிர்க்கட்சியாக இருந்து ஒரு பொறுப்போட செயல்பட வேண்டிய எடப்பாடி பழனிசாமி ஒரு கூச்சல் ஏற்படுத்தி அந்த இடத்துல வந்து தன்னுடைய அட்டென்ஷனை சீக் பண்ணுற மாதிரியான ஒரு வேலையை தான் அவர் செஞ்சார் அப்படின்னு ஒரு மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அவர் அரசியல் செய்யறதுக்கு தான் உள்ளே வந்தார், அரசியல் தான் செய்திருக்கிறார்கள். ஏன்னா இப்போ நீங்கள் உள்ளே கூப்பிட்டு உட்கார வச்சீங்கன்னா எங்கே ஆரம்பிப்பீங்கன்னா ஸ்டெர்லைட்ல இருந்து ஆரம்பிப்பீங்க. அதாவது அதிமுக இன்னைக்கு கேள்வி கேட்டுச்சுன்னா நீங்கள் என்ன யோக்கியமா என்கிற பதிலாக முதல்ல வைக்கும்போது ஆப்வியஸாக இன்னைக்கு ஏன் அதை கொண்டு வரீங்கன்னு அவங்க கேட்டுட்டு அதை கேட்க விருப்பம் இல்லாமல் தான் அவங்க அவையில் முதல்ல 0 ஹவர் வைக்கிறதுக்கு முன்னாடியே இல்லது நேரமில்லா நேரமோ அல்லது கேள்வி நேரத்திலேயோ கேள்வி பதில் நேரத்தை வச்சுட்டு நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி இல்லாமல் உங்களுக்கு பேசணும்னா நீங்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் தான் கொண்டு வரணும். இது நம்ம லீகலாக பார்த்தா. பட் ஒரு நாள் அது முக்கியமான விஷயம் அப்படின்னா சபாநாயகர் வெளியேற்ற உத்தரவிடுகிறார், திரும்ப முதலமைச்சர் கூப்பிடுறாரு, வெளியில போன பிறகு திரும்ப நீங்கள் கூப்பிட்டு உங்கள் கிரேஸ்ல நாங்கள் இருக்கணுமா அப்படிங்கிற இடத்துக்கு அவங்க வராங்க.
எதிர்கட்சிகள் இதை எப்படி கையாண்டிருக்க வேண்டும் அப்படின்னா, இன்னும் கூட ஆரோக்கியமாக கையாண்டிருக்கலாம், கையாண்டிருக்க முடியும் அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கான அரசியல் ஸ்பேஸ்ங்கிறது அதை அனுமதிக்கலை அப்படிங்கிறது தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் போய் பார்த்தாரு. இன்னமும் எழுப்புற கேள்வி, முதலமைச்சர் ஏன் இன்னும் ஸ்பாட்டுக்கு போகலங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா அவர் போயிட்டாரு, அண்ணாமலை போயாச்சு, உதயநிதி அவர்கள் அனுப்பி விட்டுருக்காங்கனாலும், நீங்கள் மரக்காணத்தில் ஆனப்போ நீங்களே நேரில் போனீங்கல்ல, இதுக்கு ஏன் வரல? இங்கே விழா நடத்தி உங்களுக்கு இதெல்லாம் திறந்து வைக்கிறீங்க, பேருந்துகள் புதுசாக வாங்கினதெல்லாம் ப்ரொக்யூர் பண்ணதெல்லாம் திறந்து வச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அது முக்கியம் இல்லையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை அவங்க எழுப்புறாங்க. இதில் என்ன அப்படின்னா, சம்மந்தப்பட்டவர்கள் அதுக்கான விஷயங்கள் நடவடிக்கைகள் எடுத்தது அப்படின்னு அரசு ஒரு பட்டியல் எடுக்கிறது. பர்மனன்ட் சொல்யூஷனுக்கு இப்போ இவங்களே என்ன சொல்ல போகிறாங்கன்னா, நாங்கள் ஒரு கமிட்டி அமைச்சிட்டோம்னு போகிறாங்க. கமிட்டி ரிப்போர்ட் வர வரைக்கும் இப்போ என்னத்தை பேச முடியுங்கிற கேள்வி அப்போ உள்ள வருது இல்லை. எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறார்கள், ஆளுங்கட்சியும் இதில் எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது என்பதற்காக தான் நம்ம முதல் நாளே கமிஷன் போட்டாங்கங்கிற கேள்வி வருது. அப்போ இதுக்குள்ள ரெண்டு பேருமே கேம் தான் ஆடுறாங்க. At the end of the day அந்த மக்களினுடைய குரலை யார் பதிவு செய்ய போறா? இப்போ இதுவே அதிமுக ஒரு வேலை செஞ்சிருந்திருக்கலாம், கேள்வி நேரத்தை இல்லைன்னா அட்லீஸ்ட் அதை அவங்களா புறக்கணிச்சுட்டு அது முடிஞ்ச பிறகு நாங்கள் அவைக்கு வரோம்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா பாஜக பாமகலாம் முடிச்ச பிறகு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் கண்டனத்தை பதிவு செஞ்சுட்டு வெளியேறினாங்கிறத பார்க்குறோம். அதிமுக அதை செய்திருக்கலாம். அவர்கள் ஹெட்லைன் கிராபிங்காக அதை புறக்கணிச்சுட்டு வெளியில் வந்திருக்கிறாங்கிறது அரசியல் தான்.
இப்போ ஏற்கனவே 2023 நடந்தப்போ ஒரு சிபிசிஐடி வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு, அறிக்கை சப்மிட் பண்ணாங்க, சில பேர் டிரான்ஸ்ஃபர் ஆனாங்க, சஸ்பெண்ட் ஆனாங்க, இந்த கதெல்லாம் நடந்துச்சு. திருப்பி ஒரு சிபிசிஐடி இன்வெஸ்டிகேஷன் வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் நீதிபதி கோகுல்தாஸ் தலைமையிலான ஒரு தனிநபர் விசாரணை ஆணையம் இருக்குது. இது எல்லாமே என்ன பலனை கொடுக்கும்? ஏற்கனவே கடந்த காலத்தில் இது மாதிரி சிபிசிஐடி வந்து ஆணையங்கள் போடப்பட்டிருக்கு. இந்த ஆணையங்கள் போடுவது அப்படிங்கிறது, ஆணையங்கள் விசாரிக்கப்படுவது அப்படிங்கிறதும் சிபிசிஐடி விசாரணை அப்படிங்கிறதும் களத்தில் என்ன மாதிரியான மாற்றத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
வேங்கைவயலில் சிபிசிஐடி தானே விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, எவ்வளோ ஆண்டாச்சு.
ஆமாம்
இது அஃப்கோர்ஸ் ஸ்டெர்லைட் வந்து இன்னைக்கு தூத்துக்குடி வந்து சிபிஐ கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அருணா ஜெகதீசன் கமிட்டி அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டாங்க. முழுக்க வந்தது, பரிந்துரைகள் வந்தது. அரசு அதில் பாதியை ஏற்றுக்குச்சு. அவங்க மேலே கிரிமினல்லாக வழக்கு பதிவு பண்ணணும் என்கிற இதை ஆளக்கூடிய திமுக அரசு புறக்கணித்து, ஏன்னா அறிக்கையை வந்து கொடுக்கறதை ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, அதன் மீது பாதியை நாங்கள் பாதியை ஏற்றுக்கிட்டு பாதியை நிராகரிக்கிறோம்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க இல்லையா? அதே போல் ஆறுமுகசாமின்னு ஒருத்தர் ஒரு ஆணையம் போட்டு அவரை வளைச்சு வளைச்சி நியூஸில் வந்துக்கிட்டே இருக்கும், நீட்டிப்பு நீட்டிப்பு நீட்டிப்புன்னு வந்து அவர் ஒரு அறிக்கை கொடுத்தாரு.
ஆமாம்.
என்னாச்சுன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இது அடுத்த கட்டமாக பொலிட்டிக்கலாக போகாமல் இருப்பதற்கு தற்காலிகமாக இந்த நியூஸை இன்சுலேட் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு வழிதானே தவிர நிரந்தர தீர்வு காணுது அப்படிங்கிறது நீங்கள் வெறுமனே அரசியல் ரீதியான தீர்வு மட்டும் இதுக்கு இருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. சட்டம் இயற்றுவதன் மூலமாக மட்டும் சாதித்து விட முடியுமா? சமூகம் சார்ந்ததை நீங்கள் அணுக வேண்டிய தேவை இருக்கு. அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அங்கே தொழில் இருக்கிறதா, சுற்றுலா இருக்கிறதா, முதல்ல கனெக்டிவிட்டி, அது சாலை மார்க்கமாகவும் சரி மற்ற விஷயங்களில் மலைக்கு கீழே ஒன்றாவும் மலைக்கு மேலே ஒன்றாவும் ரெண்டு பேரலல் தமிழ்நாடு அங்கே இருக்குன்னும் போது இந்த கனெக்டிவிட்டியை கொண்டு போகிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? அவங்களுக்கு வேற எந்த தொழில் வாய்ப்புமே அங்கே இல்லாததுனால தானே அவங்க சாராயம் காய்ச்சக்கூடிய இடத்துக்கு வராங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதாவது உற்பத்தியாளர்களை தாண்டி இப்போ நீங்கள் கன்சியூமர்ஸ் இருக்கிற வரைக்கும் டிமாண்ட் இருந்துக்கிட்டே இருக்க போது, குடிக்கிறவர்கள் இருக்கிற வரை அதுக்கான ஒரு தேவை இருக்க போது, டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் சப்ளை செயின் உற்பத்தி ஆகிட்டே இருக்க போது, அப்போ நீங்கள் காய்ச்சறவங்களை நிறுத்திட்டீங்கன்னா இவங்கெல்லாம் அடுத்து இதை விட மோசமாக எங்கே கிடைச்சாலும் போகிறதுக்கான வழி இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் குறிப்பிட்ட சில ஆட்களை நாங்கள் வேட்டையாடுறோம்னு போனீங்கன்னா பல நேரங்களில் ஆளுங்கட்சியோடு தொடர்புடையவர்களை கை வைக்க மாட்டீங்க. அவங்கள ஏதாவது வார்னிங் கீனிங் கொடுத்து விட்டுட்டு மற்றவர்களை பிடிச்சி உள்ள பல்காக பிடிச்சி உள்ள சிறையில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இவரே 20 முறை வழக்கு பாய்ச்சப்பட்டு உள்ளே போயிட்டு குண்டர் சட்டத்தில் போயிட்டு வந்தவர் தானே இந்த கண்ணுக்குட்டியே போயிட்டு வந்தீங்கன்னா, அப்படி மற்ற கட்சிக்காரர்கள் இல்லை மற்ற தொடர்புடையவர்களை நீங்கள் நகர்த்திட்டீங்கன்னு வைங்க, நீங்கள் ஃபுல்லாக கை வைக்க முடியாத அளவுக்கு அரசியல் செல்வாக்கோடு இருந்தவர் மோனோபோலியாக இதே வேலையை பண்ணுவார். அப்போ இந்த ஊழல்ங்கிறத கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அவங்க வைக்கிறது தான் ரேட்டுங்கிற லெவலுக்கு போச்சுன்னா சப்ளை குறையும் போது டிமாண்ட் அதிகமாகும் போது அவங்க மோனோபோலி ஆவாங்கிறத தாண்டி எவ்வளோ கொடுக்கறதுக்கும் மக்கள் தயாராவாங்கங்கிற இன்னொரு இடமும் வரும். இப்போ இதை நீங்கள் முறைப்படுத்துவதற்கு என்னென்ன வழிகள் இருக்குங்கிறத நோக்கி இது நகருவது. இதை கம்ப்ளீட்டாக ஒழிக்க முடியாது. ஒழிக்கணும்னு நினச்சா இன்னும் மோசமாகும். ஏன்னா இன்னைக்கு குஜராத் பார்த்தீங்கன்னா மதுவிலக்கு பூரணமாக அமலில் இருக்கக்கூடிய குஜராத்திலிருந்து இந்த மதுக்கு அடிமையாகி அதுலேருந்து மீளணும் அப்படின்னு ரீஹாபிலிட்டேஷன் இருக்குல்ல, அப்படி அதற்கான ஃபெசிலிட்டிஸை அவைல் பண்ணிக்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அப்போ அங்கே எவ்வளோ ஆறா ஓடினா நீங்கள் ரீஹாபிலிட்டேஷன் இங்கே வருவீங்க. தடை செய்யப்பட்ட மாநிலம் தான், அங்கே இல்லைன்னு இல்லை, நூற்றுக்கணக்கான பலிகள் இந்தியா முழுக்க பல மாநிலங்களில் இருக்க தான் செய்கிறது. இது வந்து அடிப்படையில் ஒரு சமூக பிரச்சனை, வெறுமனே அரசியல் ரீதியாக அந்த கட்சி இந்த கட்சி இவங்க இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அது எண்ணிக்கை மிக கூடுதலாக போகக்கூடிய லெவலுக்கு விட்டுருக்குறாங்க. ஒரு கட்டத்தில் குறிப்பாக சட்டமன்றம் நடக்குது அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஹோல்டு பண்ணுங்க, இப்போதைக்கு காய்ச்சாதீங்கிற லெவலுக்கு அதிகாரிகளே இன்ஸ்ட்ரக்ட் பண்ணக்கூடிய லெவலுக்கெல்லாம் நெட்வொர்க் இருக்கும். அதிகாரிகளே சொல்லுவாங்க சட்டமன்றம் நடக்கிற வரைக்கும் எதுவும் சீரியஸாக போயிடக்கூடாதுன்னு வாய்மொழி உத்தரவாக சொல்லக்கூடிய லெவலுக்கு அவங்களுக்கு காய்ச்சறவர்களுடைய அந்த ஒரு லிங்கேஜ் இருக்கும். இப்போ இது என்னன்னா கமர்ஷியல் குவான்டிட்டி, அதாவது வழக்கமாக போயிட்டு இருக்கக்கூடிய இதுக்குள்ளேயே ஓடிட்டு இருந்ததுன்னா அது வேற. அதுலயுமே ஒன்று இங்கே டாஸ்மாக் கன்சியூமர்ஸாக அவங்கள மாற்றணும். அப்போ அங்கே கொடுக்கக்கூடிய அதே ரேட்டுக்கு நீங்கள் அந்த குவாலிட்டியில் அதை விட இப்போ இருக்கிறத விட இன்னும் குவாலிட்டியாக கொடுத்தீங்கன்னா அவங்க இப்படி ட்ராவல் ஆனால் அட்லீஸ்ட் ஒரு ஓரளவுக்காச்சும் நீங்கள் பொறுப்பெடுத்துக்கக்கூடிய இடத்துக்கு வர முடியும். அப்படி இல்லாத வரைக்கும் இதை வந்து கம்ப்ளீட்டாக கர்டைல் பண்ணுறதுங்கிறது கடினம். ஆணையங்கள் என்பது ஜட்ஜுக்கான சம்பளம் அவருக்கு ஒரு அரசு பணி அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கும். அவர்னால சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு டீம் அவங்களுக்கான வாழ்க்கை, அவங்க அடுத்த கட்டத்துக்கு திரும்ப ஒரு அரசு பணியில் அவங்க இருக்காங்கங்கிற ஒரு கௌரவம் தானே தவிர பெருமளவுக்கு அதை எடுத்து மாற்றம், அது பாலிசி ரீதியாக நீங்கள் கொண்டு வர்றதெல்லாம் நடக்கும்னு நம்ம நம்புறதுக்கு இல்லை. அது ரொம்ப நாள் போகக்கூடியது. அடுத்து ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் இவங்களே இதை ஆட்சி காலம் முடியறதுக்குள்ளே ரிப்போர்ட்ஸ் வருமானு தெரியாது. வந்தாலும் இம்ப்ளிமெண்டேஷனுக்குள்ள ஒரு ஆட்சி மாற்றம் வந்தால் அத்தனையும் திரும்ப கொண்டு போய் லைப்ரரியில் பத்திரமா வச்சுருப்பாங்க. இந்த இதை வாங்கணும் என்று ஆவணப்படுத்தப்படும். அதை தாண்டி ஒரு இம்ப்ளிமெண்டேஷனும் இருக்காது.
இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய சாராயங்கள், அதாவது பிராந்தி விஸ்கியினுடைய எண்ணிக்கை, அது விலையினுடைய தன்மை வந்து அதிகமாயிடுச்சு, இதுதான் வந்து அவங்கள வந்து கள்ளச்சாராயத்தை நோக்கி நகர்த்ததுக்கான முக்கியமான காரணம் ஒரு பிளைண்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது உண்மையாக இருக்குமா? இது ஒரு பக்கம் இருக்கலாம். ரெண்டாவது, இப்படி டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய சரக்குகளை விலையை குறைச்சா அது ஒரு மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக வேற ஒரு இடத்துல போய் முடியும் இல்லையா? இந்த கன்சப்ஷன் அதிகமாயிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இது ஒரு சோசியல் ஃபேக்டராக, இது ரொம்ப ஒரு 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 கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன் சொல்லலாம் அதையா?
இல்லை, இது கட்டாயம் வந்து ஒரு கேட்ச் 22 சுச்சுவேஷன் தான். நம்ம அதாவது இங்கே ஒரு குவார்ட்டர் வாங்குறதுக்கு அவங்க செலவு பண்ணக்கூடியது அங்கே நான் 3 நாளைக்கு வாங்கிப்பேங்கிறது தான் அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்கஹால் பர்சன்டேஜ் டிஃப்ரென்ஸ் ஆகுது அவங்களுக்கு. அதனால தான் அதில் நிறைய போதை இருக்க மாதிரியான விஷயங்கள் தெரியுது.
ஆமாம், மெத்தனால் கலக்குறாங்க.
ஆனால் அது மெத்தனால் மற்ற விஷயங்கள்னும் போது அது கன்சியூம் பண்ணுறதுக்கானதே கிடையாதுங்கிறது தான் இப்போ அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. அது விஷச்சாராயம் இல்லை, அது விஷம்தான். அது ஆல்கஹால் அப்படிங்கிறதுனுடைய டெரிவேட்டிவ்னாலும் அந்த ப்ரொபோர்ஷன்லாம் நீங்கள் கன்சியூம் பண்ணுறதுக்கானது முதல்ல கிடையாது. அது உங்களுடைய ஒட்டுமொத்தமாக நரம்பு மண்டலத்திலேருந்து உடல் முழுக்க பல உபாதைகளை கொண்டு வரும். லிவர் வரைக்கும், லிவர் அதை தாண்டி உங்களுக்கு கிட்னி, நுரையீரல் வரைக்கும், சுவாசம் இந்த லெவல் வரைக்கும் லைன் முழுக்க காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. இது வந்து ஹெல்த் ரீதியாக நம்ம அதை ஓரம் வச்சுட்டு பார்த்தோம்னா இவங்க குவான்டிட்டியை அட்லீஸ்ட் குறைக்கிறதுக்கான இடத்த நோக்கி நகரணும். இதில் குவார்ட்டருக்கு என்ன எம்ஆர்பியோ அதுக்கு தான் விற்கிறாங்களா? நீங்கள் ஒரு பாருக்கு போனீங்கன்னா அதுக்கப்புறம் அதில் அந்த குடிக்கிறதுக்கு அந்த கிளாஸ்லேருந்து, தண்ணி பாக்கெட்லேருந்து, சிப்ஸ் பாக்கெட்லேருந்து, அங்கே சைடிஷ்லேருந்து இவ்வளவும் சேர்த்து செலவாக அவங்க பண்ணுறாங்க. இதில் இன்னொன்று, அங்கே டோர் டெலிவரி இருக்குது கள்ளச்சாராயத்தில். நீங்கள் நஷ்டத்தில் இவங்க கலோக்கியலாக கேட்பாங்க, நஷ்டத்தில் இயங்குற ஆவின் பாலில் டோர் டெலிவரி பண்ணிட்டு வருமானம் வரக்கூடிய லாபத்தில் இயங்கக்கூடிய டாஸ்மாக் ஏன் டோர் டெலிவரி இல்லை அப்படின்லாம் சிலர் கேட்பாங்க. நம்ம அதெல்லாம் பண்ண முடியாது, கட்டாயம் அதெல்லாம் பண்ணோம்னா இன்னும் பெரிய சமூக சீர்கேடை நோக்கி தான் போகும். ஆனால் நம்முடைய அமைச்சர் முத்துசாமி சொன்னார்ல, நாங்கள் டெட்ரா பேக்கிங் கொண்டு வரலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சில வேலைகளுக்கெல்லாம் இப்போ உதாரணத்துக்கு சாக்கடைக்குள்ளே இறங்கக்கூடியவர்கள் இல்லை நம்ம தூய்மை பணியாளர்களே இருக்கிறாங்க, அவங்க டபுள் ஷிஃப்டில் இருப்பாங்க, இரவு முழுக்க இருக்கிறவங்களா இருக்கும். ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவங்களால அங்கே இருக்கணும் அப்படின்னா எந்த உடல் உழைப்பு வேலைனாலுமே சரி 8 ஹவர்ஸ் ஒர்க்குங்கிறது உங்களுக்கு எங்கேயும்லாம் வரைமுறைப்படுத்தினது கிடையாது. அது எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு காரணங்களுக்காக அவர்கள் மதுவை தேடி போவது என்பது வாழ்வியலின் ஒரு அங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழல்ல நீங்கள் அதாவது எல்லாத்தையும் ஸ்டாண்டர்ட் நீங்கள் கவர்மெண்ட் நிறுவனமாக வச்சுட்டீங்கன்னா வேற ப்ரைவேட்டுக்கு காம்படிட்டரையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறீங்க இல்லை ஆவினை, அந்த மாதிரியான பாலிசிஸை இதுக்குள்ளேயும் கொண்டு வர வேண்டிய தேவை இருக்குது. பல நேரங்களில் நான் ஸ்டேட்டில் கிடைக்கக்கூடிய அரசினுடைய டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய மதுனுடைய குவாலிட்டி என்பது அண்டை ஸ்டேட்ஸில் இருக்கிறத விட கம்மியாக இருக்குது. இது வந்து அதுக்கான வேல்யூ கிடையாது கொடுக்கக்கூடிய பணத்துக்குங்கிற. அதனால தானே உங்களுக்கு பாண்டிச்சேரிக்கு எல்லாம் வேக வேகமாக இங்கே நம்ம ஈசிஆரில் பார்த்தா வார கடைசியில் போகிறதெல்லாம் யாருன்னா அந்த ரீசன்லேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம்ல. ஆஸ் அ சர்வீஸ் செக்டாராகவும் டாஸ்மாக் படு மோசமாக இருக்கிறது. அதை நீங்கள் எப்படி ரெக்டிஃபை பண்ண போகிறீங்க? அதை தாண்டி ஆவின் பால் ரேஞ்சுக்கு நம்ம இதை கொண்டு போகணுமானா உங்களுடைய உங்களுக்கான டார்கெட் ஆடியன்ஸை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணி அவங்களுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ண போகிறீங்கிறது முக்கியமான விஷயமா இருக்குது. கார்பரேட் டேர்ம்ஸ் எல்லாம் நம்ம பேசக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம். ஆனால் சாமானியர்கள் கடைசி வரைக்கும் போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கான வழிமுறைகளை செய்ய வேண்டியிருக்கும் அப்படிங்கிறதுனால அதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ டாஸ்மாக் அது சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது முறைப்படுத்தப்படாமல் அப்படின்னா கள்ளச்சாராயம் ஏன் குடிக்கக்கூடாதுங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டாச்சு, இதை வாங்குறதுக்கு கொண்டு வாங்க. இதை கமர்ஷியலாக எக்கனாமிக்கலாக வாங்கக்கூடிய அளவுக்கு பணம் கொடுத்து அந்த லெவலுக்கு குறைக்க வேண்டிய தேவையும் இருக்குது.
இறுதியாக ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ இந்த கள்ளச்சாராய வியாபாரத்தில் நேரடியாக ஈடுபட்டவங்களை கைது பண்ணிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தராக. ஒரு 7-8 பேருக்கு மேலே முதல் கட்டமாக கைது பண்ணாங்க. இதுக்கப்புறம் தமிழ்நாடுல குறிப்பாக வட தமிழகத்தில் நிறைய இடத்துல வந்து சர்ச் நடந்துட்டு இருக்கு, நிறைய பேர்த்த வந்து விசாரணைக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது என்ன கேள்வி அப்படின்னா, இது மாதிரி இப்போ கண்ணுக்குட்டி மாதிரியான ஆட்கள்லாம் கைதாயிருக்காங்க. இது மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப ஏழையாகவும் ஒரு அன்னாடம் காட்சிகளாகவும் தினந்தோறும் தன் வாழ்க்கையை கஷ்டப்பட்டு நடத்தக்கூடிய ஒரு மனிதர்கள் தான் நிறைய பேர் கைதாயிருக்காங்க. இதுக்கு மேலே இந்த சிஸ்டத்தை பாதுகாத்த இந்த பேட்டர்ன் உள்ள நடந்துட்டு இருக்கக்கூடிய கள்ளச்சாராய பேட்டர்னை வந்து பாதுகாத்த ஒரு குழுவை வந்து நெருங்குமா போலீஸு, இல்லை அரசு அவங்களை கண்டுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா?
கண்ணுக்குட்டி மட்டுமல்ல, இதில் கைதான பலரை பார்க்கும் பொழுது இதை ஒரு சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டாக அவர்கள் செய்திருக்க வாய்ப்பு இல்லை. பெரிய அளவுக்கு ஒரு டான், ஒரு மாஃபியா, ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு சப்ளை பண்ணக்கூடிய ஒருவராக அவர் தெரியவில்லை. அதாவது அதனுடைய பிஸ்னஸினுடைய இன்வெஸ்டராக, முதலாளியாக அவர் தெரியலங்கிறது தான் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கிறது. இதுக்கு பின்னாடி அதாவது கண்ணுக்குட்டி என்பவர் வெறும் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்டில் இருக்க ஒரு சின்ன நோடு, ஒரு சின்ன கிளையாகத்தான் அவர் இருந்திருக்கிறார். அது பின்னாடி இருக்கக்கூடிய மரம் வேற பெருசு, அந்த மரம் வேர் விட்டு இன்னமும் பல இடங்கள்ல பரவி இருக்கு, அதனுடைய வேர் மிக நீண்ட லெவலுக்கு போயிருக்கு அப்படின்னு நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ கைது பண்ணவங்க எல்லாமே கூட, அதாவது இவங்களுக்கு வேலை, இவர் ஒருவர் காய்ச்சுறாரு அப்படின்னா சின்ன லெவலில் காய்ச்சி அவங்க ஏரியாக்குள்ளங்கிறதோட சரி, இது போக பெரிய லெவலில் காய்ச்சுறவங்களுக்கு இவர் சப்ளை ஏஜென்ட்டாக அதை கொண்டு போய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரியான டெர்மினாலஜிஸ்குள்ள லாஜிஸ்டிக்ஸ்க்கெல்லாம் அவர் வேலை செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறாங்க. பெரிய ஆட்கள் சொல்லித்தான் இவ்வளவு நாட்கள் இவர்களை கைது செய்யாமல் இருந்தார்கள். பிரச்சனை பூதாகரம் ஆயிருச்சு, அரசுல இருந்து பிரஷர் வந்துச்சுங்கிறதுக்காக இவர்களை பலி கொடுப்பதற்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அடிப்படையில் இதில் வெறும் அந்த ஊரு, கருணாபுரம் கிராமம், அங்கே இருந்த இறந்த மக்கள், அதுக்கு இவர் காரணம் என்பதோடு இதை முடிச்சு அதோட காலி பண்ணுறதுக்கு தான் அரசு நிர்வாகம் என்பது பார்க்கும். அடிப்படையில் அந்த லாபிங்கிறது அவ்வளவு ஸ்ட்ராங்கானது. பட் அதை மீறி குற்றவாளிகள் நெருங்கணும் அப்படின்னா ஒரு இண்டிபெண்டன்ட் விசாரணை ஏஜென்சி வேணும்.
ஆனால் அப்படியான சூழல் நடக்குமா? ஏன்னா இன்னைக்கு நீங்கள் முதலமைச்சர்கிட்ட ரிப்போர்ட் பண்ணக்கூடிய சிபிசிஐடி திமுக காரர்கள் குறித்து அவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணி இல்லை குற்றச்சாட்டுகளை பாஸ் ஆன் பண்ணக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களாங்கிற பெருங்கேள்வி இருக்கு இல்லைங்களா? அதை விட மிக முக்கியமானது போலீஸோட நடவடிக்கைகள். இது சார்ந்த விஷயத்தில் கட்சி சார்ந்தவர்களுடைய தலையீடுகள் இருக்கிறது. அது பெரிய லெவலில் அவங்கள செயல்பட விடாமல்னா சட்டத்துக்கு உட்பட்டே பல நேரங்களில் செயல்படாமல் இருப்பதற்கு இடையீடாக இருக்கிறதுங்கிற குற்றச்சாட்டு திமுக ஆட்சி வந்ததுலேருந்து அது முன்ன இருந்ததை விட இப்போ கூடுதலாக இருக்குங்கிற மாதிரியான சில இதுவும் வருது. கட்சிக்காரர்களை அவர் சமீபத்தில் ஒரு 1.5 ஆண்டுகள் நினைக்கிறேன், கட்சிக்காரர்கள் தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகக்கூடாது, நீங்கள் போய் அங்கே தலையிடக்கூடாதுன்னு முதலமைச்சர் சொன்னார். ப்ராக்டிக்கலி அதை அவங்க கட்சிக்காரங்க எடுத்துக்கிட்டாங்களாங்கிறத அவரே அவருக்குரிய உளவு ஏஜென்சிஸை வச்சு பார்த்தாருன்னா தெரியும். அதை தாண்டி இதில் வர அவங்க கட்சின்னு கிடையாது, இது ஒரு கம்ப்ளீட் ஆர்கனைஸ்ட் நெட்வொர்க்காக இருந்தால் தான் அப்படி இருக்க முடியும். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வட தமிழ்நாட்டில் ஒரு பெரிய லெவலுக்கான நெட்வொர்க். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கடலூரில் பிடிச்சங்கிறாங்க, மரக்காணம், செங்கல்பட்டு, கள்ளக்குறிச்சி, அப்படியே ஒரு பழைய சவுத் ஆர்காடு உங்களுக்கு வருது பார்த்தீங்களா? இந்த மக்களுக்கு மட்டும் ஏன் அப்படியான விஷயத்துக்குள்ளே இன்னமும் இருக்கிறார்கள்? கம்பேரிட்டிவ்லி தெற்கை விட இங்கே ஜாஸ்தியாக இருக்கீங்க. இதை வந்து நம்ம ஜியாகிரபிக்கல் ரீதியாகவும் அங்கே இருக்கக்கூடிய அவர்களுடைய பொருளாதார வாழ்வியல் சூழல் ரீதியாகவும் ஒரு பெரிய ஸ்டடி பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதுக்கான ஒரு களமாக நம்ம 55 உயிர்களை பலி கொடுத்து எடுத்திருக்கோம். மரக்காணத்தில் 29 உயிரை கொடுத்தப்ப நம்ம பாடம் கற்றுக்கிட்டு இருந்தோம்னா இது வந்திருக்காது. அப்போ நம்ம கற்றுக்கலங்கிறது தான். மரக்காணம்னு கிடையாது, எம்ஜிஆர் பீரியட்லேருந்து இல்லை அதுக்கு முன்னாடி மதுவிலக்கு இருந்ததுக்கெல்லாம் முன்னாடி இந்த காந்தி பேச்சை கேட்டு பெரியார் மரங்களை வெட்டின காலத்துல இருந்தே தொடர்ந்து இந்த மது அது சார்ந்த விஷயங்கள்ல எந்த பாடமும் கொள்கை விளக்கமாக உருவாக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். பெரிய தலைகள் மாட்டுவது அப்படிங்கிறது வாய்ப்பு மிக குறைவு.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.